கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
கத்திப்பாறான்னு நினைக்கிறேன். போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பசங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, இண்டிகேட்டர்லாம் போட்டு கூப்பிடுறாங்க இந்த மாதிரி. அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை போய் சென்னையில போய் தனியா எப்படி, அப்போல்லாம் பெல்ட்டு ஸ்கிப்பிங் ரோப்ல எல்லாம் அடி வாங்கி தேம்பி தேம்பி அழுவேன். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். தளபதியோட சிஸ்டர் ரோல், அதுக்கு ஆடிஷன் பண்ணி நான் தான் மேக்கப் போட்டுட்டேன் அப்படின்னாலே வாவ் யார் இந்த பொண்ணு அப்படின்னுவாங்க. ஓ நம்ம மேக்கப் போட்டால் தான் அழகா இருக்கும் அப்படின்ட்டு எங்க போனாலும். ஏன்னா எங்க அப்பா எனக்கு எப்படின்னா நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருவாரு டெய்லியும். நாளா அப்பா அசிங்க அசிங்கமா.
ஆக்சுவலி நிறைய சான்சஸ் வந்து உங்க கையில கை விட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த டைம்ல எப்படி இருக்கும் உங்களுக்கு? அது எப்படி நீங்க டேக்கிள் பண்றீங்க?
எனக்கு இது ஆக்சுவலி நிறைய பேர் கேட்பாங்க. எனக்கு எப்படின்னா அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது கடவுளே அப்படின்ட்டு அந்த நாலு செவத்துக்குள்ள அழு அழுன்னு அழுவேன், தேம்பி தேம்பி அழுவேன். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். சீரியஸ்லி நான் ஜோடி நம்பர் ஒன்லாம் எலிமினேட் ஆகும்போதெல்லாம் ரெண்டு நாள் சாப்பிடல, சொன்னா நம்புவீங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அம்மா கிட்ட நிறையா பேசுவேன், அம்மா கிட்டேயும் தம்பிக்கிட்டையும் நிறைய ஓப்பன் அப் ஆகி பேசுவேன். அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் இதுக்கெல்லாமா போய் ஃபீல் பண்ணுற, இதுக்கெல்லாமா யாராவது அழுவாங்க. எங்கள் அம்மா அயர்ன் லேடி தெரியுமா. அவங்க ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்து நான் என்னையும் என் தம்பியும் வந்து தனியாக தான் வளர்த்தாங்க. எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் நான் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி தான் பார்த்துருக்கேன். அவங்க rest எடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ எனக்கு அவங்க எங்கள் அம்மாவும் அவ்வளோ சீக்கிரம் அழுக மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தான் ஓகே நம்மளும் இப்படி தான் இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் மெல்ட் ஆகக்கூடாது. ஆனால் பாசத்துக்கு அடிமை எப்போவுமே. அவங்க நடக்கிறதே வந்து அப்படி ஒரு மகாராணி மாதிரி தான் நடப்பாங்க. எனக்கு நான் பார்ப்பேன் அவங்க வேணும்னே அப்படி நடக்கிறீங்களா அப்படின்னு நான் கலாய்ச்சிருக்கேன் நிறைய வாட்டி. பட் அவங்க மேனரிசமே அதுதான் அது. அப்புறம் எனக்கே ஒரு டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, தனியாக இருக்கேன், நான் ஹாஸ்டலில் இருக்கேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது லோ ரொம்ப லோ ஆகும். பட் ஸ்டில் இங்கே போகலாம் அங்கே போகலாம் ஏதாவது தப்பாக கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கூட நடிக்கிறவங்க ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு எனக்கு I know இல்லை நான் எப்படி வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஓகே அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்காங்க. ஸோ எனக்கு அதுதான் அதுதான் ஒன்லி திங். ஸோ அதனால எனக்கு அவங்களுக்கு பெருமைப்படுத்துகிற மாதிரி எனக்கு பண்ணணும், அவங்க டென்ஷன் ஆகுற மாதிரி நான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஸோ நானே வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசியிருக்கேன் நிறையா. கண்ணாடி முன்னாடி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். பார்த்துக்கிட்டே இருந்தேன் லோவாக இருக்கிற டைம்லாம் வந்துட்டு I started to self groom myself. So confidence எனக்கு நிறையா வர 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 வெளியில் நடக்கிறதெல்லாம் எனக்கு வந்து பெருசாக தெரியல. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு வந்து நிறையா தெத்துப்பல் இருக்கும். அப்போல்லாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, தெத்துப்பல் இருக்குன்னுவாங்க. அப்புறம் நிறைய ஆடிஷன்ஸ் போவோம் அண்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க நிறையா பெரிய பெரிய படங்கள். எனக்கு இந்த வேலாயுதம்னு நினைக்கிறேன், தளபதியோட சிஸ்டர் ரோல், அதுக்கு ஆடிஷன் பண்ணி நான் தான் செலக்ட் ஆகியிருந்தேன். அப்போ ஆக்சுவலி அவங்களோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணாங்கல்ல, அவங்களோட டேட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதனால ஃப்ரெஷ்ஷாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டைமில் லக்கிலி அவங்க வந்துட்டாங்க. She gave the dates and வந்துருச்சு. ஸோ எனக்கு ஃபீல் பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் நடக்குது?
அது எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல நமக்கு.
ஐயோ இல்லை, எனக்கு he is my favourite ஆக்டர்ல. ஸோ எனக்கு வந்து சிம்ரன் மேம் கூட நடிக்கணும், விஜய் கூட நடிக்கணும், இதுதான் எனக்கு ஒரு ஒரு ட்ரீமாக இருந்தது நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது. ஸோ என்னடா இது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது சரி ஓகே, அப்போ ஏன் எதனால? I had lot of inferiority complex. Okay, look வைஸ்லாம் எனக்கு நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு I started. அந்த பல் கிளிப்பு போடுறது அந்த மாதிரி நான் கொஞ்சம் க்ரூம் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டேன். செல்ஃப் க்ரூமிங்கில் கான்சன்ட்ரேஷன் நிறையா பண்ணேன். அண்ட் இன்னொன்று என்னென்னா, என் டேலண்ட் மேலே எனக்கு வந்து நிறையா நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ நார்மலாக இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன், ஒரு ரெண்டு மூணு பேர் என் கூட இருக்காங்க, நடந்து போயிட்டுருக்கேன்னா அவங்க கிட்ட தான் பேசுவாங்க, என்கிட்ட பேச மாட்டாங்க. ஸோ எனக்கு அது முன்னாடியெல்லாம் ஹர்ட் ஆகும், பட் ஸ்டில் ஓகே அப்படின்ட்டு போயிடுவேன். ஆனால் நான் ஒரு டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னா அதே பர்சன் சுற்றி சுற்றி வந்து என்கிட்ட பேசுவாங்க. அதாவது அந்த மேக்கப் போட்டுட்டேன் அப்படின்னாலே வாவ் யார் இந்த பொண்ணு அப்படின்னுவாங்க. ஸோ நான் மேக்கப் போட்டால் ஒரு மாதிரி இருப்பேன், போடலைன்னா ஒரு மாதிரி இருப்பேன். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓ நம்ம மேக்கப் போட்டால் தான் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு எங்கே போனாலும் மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அவ்வளோ இது இல்லை, நாலேஜ் இல்லை. ஸோ எல்லா இடத்துலையுமே மேக்கப் போட்டு போவேன். பட் ஆனால் அந்த confidence, self confidence self confidence லோவாக இருக்கிற டைமில் விடவே கூடாது. நம்மளை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது that is the only thing. எனக்கு வந்து எப்படின்னா தனியாக இருக்கக்கூடாது. அண்ட் ஒன் மோர் திங், சும்மா இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் மற்றவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் காதில் போட்டுக்கக்கூடாது. அண்ட் லோ ஆயிட்டாங்கன்னா ஏதோ சோகமான பாட்டு அதெல்லாம் போட்டு அப்படிலாம் நான் பண்ணியிருக்கேன் ஒரு காலத்தில். பட் அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ லைஃபுங்கிறது வந்து வாழ்றதுக்கு. ஸோ இப்போ நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. சி ஃப்ளைட் கிராஷும் எனக்கு I was like shocking. அதனால நமக்கு தெரியாது என்ன எப்போ நடக்கும். ஸோ அப்போலேருந்து நம்ம யார்கிட்ட சண்டை போடக்கூடாது, இல்லை பிடிக்கலையே அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம் அந்த மாதிரி எனக்குள்ள. ஏன்னா இப்போ எல்லாமே போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறோன்னா அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்கல்ல ஒரு சர்டன் டைமு, ஐயோ பிள்ளை அங்கே இருக்கா தனியாக, அவங்க அவங்க கோயம்புத்தூரில் இருப்பாங்க, நான் சென்னையில் இருப்பேன் பிஜி ஹாஸ்டலில். ஸோ இவ இவ்வளோ கஷ்டப்படுறாளே, இல்லை நீ வந்துருன்னு சொல்லிடுவாங்களோ, எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் இன்னும் சாதிக்கணுமே நிறையா, என்னை கூப்பிட்டுருவாங்களோ, அதனால் பயம். அதனால் நிறையா டைம் சொல்ல மாட்டேன். பொறுமையாக இருக்கணும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், and keep yourself busy. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது என்ன வேணாலும் பண்ணுங்கள்.
ஓகே. ஸோ எப்போ இங்க வந்தீங்க?
நான் அதான் சொன்னேனே, நான் கனா காணும் காலங்கள் ஆடிஷன்ஸ் மூலியமாக தானே செலக்ட் ஆனேன். ஸோ அப்போது வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்பா கையில் காலில் விழுந்து, எங்கள் அம்மா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒத்துக்கல, அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை போய் சென்னையில் போய் தனியாக எப்படி, நான்லாம் விட மாட்டேன் அப்படின்ட்டாரு.
ஆனா நீங்க தனியா தான் வந்து இங்க தங்கி இருந்தீங்க.
ஆமாம், அம்மா சப்போர்ட்டு, அம்மா பயங்கர அம்மா கூடயே வந்தாங்க. அவளுக்கு ஏதோ இருக்குங்க, அவளுக்கு நல்லா நடிக்கிற. இப்போ இப்போ அந்த ஆடிஷன்ல எப்படின்னா ஒரு மூவாயிரம் பேர் லைன்ல நிற்கிறாங்க. கனா காணும் காலங்கள் அப்போ ஃபேமஸ் இல்லை.
நான்லாம் பார்த்து பயன்ட்டு, ஐயோயோ என்ன இத்தனை கூட்டம், நம்மளாம் செலக்டே ஆக மாட்டோம் போல, நம்ம போயிடலாமா அப்படின்னு. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எத்தனை பேர் இருந்தா என்ன, உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்களோ நீ அதை பண்ணிட்டு நீ வந்துரு, செலக்ட் ஆகுனா சந்தோஷம், ஆகலைனாலும் ஓகே தான், நெக்ஸ்ட் ட்ரை பண்ணலாம், உனக்கு இது பிடிச்சிருக்குன்றல நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு அவங்க தான் என்னை புஷ் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆசை என்னை வந்து அலங்காரம் பண்ணி பார்க்குறது, அழகாக பார்க்குறது, ஒரு பெரிய இடத்துல பார்க்குறது, எல்லாமே ட்ரை பண்ணால் தான் கிடைக்கும். வீட்லேயே இருந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தால் கிடைக்காது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா அது போய் ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணி அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அது நிறையா ரவுண்ட்ஸ் போச்சு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ப்ராக்டிஸ் செஷன்ஸ்லாம் இருக்கும், ஆக்டிங் கிளாஸஸ் இருக்கும். ஸோ கோயம்புத்தூரில் வச்சு செலக்ட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து எல்லா இடத்துலையுமே இருந்தது, ஈரோடு, திருச்சி, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஃபைனல் செலெக்ஷன் வந்து சென்னையில் இருக்கும். ஸோ நாங்கள் அங்கே வரமாட்டோம்னு எங்கள் வீட்டில் நினச்சிட்டு இருந்தாங்க. நான் ஃபைனல் செலெக்ஷன் வந்தேன்னா அவங்களுக்கே ஷாக்கு. ஸோ அம்மா தான் வந்து ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட பேசி, நானும் போகிறேன், உனக்கு மட்டும் சென்னை தெரியுமா அப்படின்னா போய் கற்றுக்க வேண்டியது தான், எனக்கு மட்டும் கோயம்புத்தூர் தெரியுமா, நானும் மதுரையிலேருந்து தானே வரேன், அந்த மாதிரிலாம் பேசி உங்களை நம்பி வந்தேன்ல, நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிலாம் சொல்லி she was very very strong lady, very supportive. சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா இப்போ நான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
ஸோ இப்போ ரீசெண்டாக ஆனந்தி மேம் வந்து அவங்களுக்குள்ளேயே டிஸ்கவர் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு என்ன இருக்கா?
I draw well. அது வந்து நான் ப்ரெக்னென்சி டைமில் தான் நான் கண்டுபிடிச்சேன். சின்ன வயசில் நான் வரைவேன். இந்த ட்ராயிங் மாஸ்டர்லாம் சைட் அடிச்சுட்டு அப்படிலாம் இருப்போம்ல, அழகாக இருப்பார். அவருக்காகவே நாங்கள் வந்து ட்ராயிங் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு சின்ன வயசில் நிறைய ட்ரா பண்ணுவேன், கலர் பண்ணுவேன். நடுவில் விட்டேன். அப்புறம் ரீசெண்டாக இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நிறைய ஸ்கெட்சிங்ஸ்லாம் வரும்ல, அது ஏதோ ஒன்று பார்த்து எனக்கு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. சரி நம்ம வரைஞ்சி பார்க்கலாமே அப்படி ட்ரை பண்ணது தான். So I discover that cartoon characters நிறையா வரைஞ்சிருக்கேன். ராம் சீதாலாம் வரைஞ்சிருக்கேன். தளபதி வரைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து அழகாக வரையணும்ல, இல்லைன்னா வந்து எல்லாரும் துப்பிடுவாங்க.
அண்ட் வந்து உங்க லைஃப்ல இருந்து நீங்க டிலீட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயம்?
ஃபஸ்ட்டு நினச்சிருக்கேன், ஐயோ இந்த பர்சனை நான் பார்க்காம இருந்ததுன்னா சந்தோஷமா இருந்திருப்பேன், இந்த இன்சிடென்ட் நடக்காமல் இருந்ததுன்னா நான் வந்து நல்லா இருந்திருப்பேன் அப்படிலாம் நினச்சிருக்கேன். நம்மளாம் மனுஷங்க தானே நினச்சிருக்கேன். ஆனால் திடீர்னு நினச்சி பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கினதுனால தான் இந்த இடத்துல இருக்க, அந்த ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நான் எனக்குள்ள சொல்லிக்குவேன். ஸோ எல்லாமே இருக்கணும், கசப்பான அனுபவங்கள் இருக்கணும், ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கணும், நம்ம மேலேயே கோவப்படுற சுச்சுவேஷன் இருந்திருக்கணும். அது எல்லாமே as as a human being நம்ம வந்து அது வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் தப்பான முடிவெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் ஏற்படாது. நான் வந்து குழந்தைய வச்சுட்டே வண்டி ஓட்டியிருக்கேன். அதான் காலைல எழுந்திரிச்சு சமைக்கிறதா இருக்கட்டும், திடீர்னு ஸ்கூலுக்கு கூப்பிடுவாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங், அங்கே ஓடணும், திருப்பி டியூஷன் இருக்கும் குழந்தைக்கு, அதுக்கு பார்க்கணும். அப்புறம் என் பாப்பா எங்கிட்ட அதை ஓடுவா, அவளை பார்க்கணும், அவளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு நடுவில் நான் என்னோட ஷூட்டிங் பார்க்கணும், மேமையும் பார்க்கணும்.
அப்புறம் என்னோட ஆசைகள் ஏதோ ஒரு சின்ன சிலம்பம் கற்றுக்கிறதோ, பாக்ஸிங் கற்றுக்கிறதோ அந்த மாதிரி கொஞ்சம் நடுவில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, குயிக்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப விரும்புவேன். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு எப்படின்னா சின்ன வயசுலேருந்து நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருவாரு டெய்லியும். நான்லாம் அப்போ அசிங்க அசிங்கமாக மைண்டில் திட்டிருக்கேன். வெளில திட்ட முடியாதே, பெல்ட்ல அடி விழுகும். அப்போல்லாம் பெல்ட்டு ஸ்கிப்பிங் ரோப்லலாம் அடி வாங்கியிருக்கேன் நான். கொஞ்சம் எதிர்த்து பேசணும்னா அடி செம்மையாக விழுகும். இப்போல்லாம் என்ன என் பையன் பொண்ணு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆ ஓகே, இதுதான் பேரண்டிங்கா, ஓகே பொறுமையாக இருக்கணும். ஸோ எனக்கு மெயினாக வந்து ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த் is very important இல்லையா? அதனால நான் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கம்மிங் பேக் டு you, நீங்க சொன்னீங்க அ சில தப்பான இதெல்லாம் வரும், அப்ரோச்சஸ்லாம் வரும். அந்த டைம்லலாம் நான் பேச மாட்டேன். லைக் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஹேங் அவுட் பண்றது இந்த மாதிரிலாம். ஸோ இத தாண்டி அ வொர்க் வைஸ்ல நீங்க வந்த புதுசுல உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரபிள்ஸ்லாம் இருந்துச்சு?
ஐயோ நிறையா இருந்திருக்கு. ஓப்பனாகவே கால் பண்ணி கேட்பாங்க. நான் சொல்கிறது டென் இயர்ஸ் பேக்கு. கால் பண்ணி கேட்பாங்க. எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாது. நான் போய் மம்மிட்ட சொல்லுவேன், மம்மி எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கும் போது எங்கள் அம்மா ஷாக் ஆவாங்க. ஷாக் ஆகிட்டு எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுவாங்க. நான் அதை பார்த்துட்டு இதை நம்ம சொல்லியிருக்கக்கூடாதோ, நம்ம ஏன் எல்லாமே சொல்லிட்டோம், அப்போலேருந்து அவங்களுக்கு ஹர்ட் ஆகுற விஷயம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது மட்டும். இப்போ என்னால் ரொம்ப என்னால் தாங்க முடியலன்னா நான் அம்மா கிட்ட சொல்லுவேன். So I started handling it. நானுமே ஸ்டார்டிங்கில் கஷ்டப்படுவேன், உட்காந்து அழுவேன், அந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும்.
ஆ அந்த ஏன்னா நம்ம இப்போதைக்கு நமக்கு நம்மளுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்துரும்.
ஆ வந்துடும்.
நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். பட் அந்த ஒரு டைம்லனா ஊருக்கு வந்த புது டைமு. ஸோ வந்து இது இந்த ஃபீல்டு எப்படி இருக்கும்னே தெரியாத டைமு.
ஆமாம், அப்போல்லாம் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்து ஸ்கூட்டியில் முகமூடி போட்டுட்டு ஸ்கூட்டியில் இப்படியே வருவேன்.
ம்.
அதில் ஒரு ஓட்ட ஸ்கூட்டி வச்சுருந்தேன். அதில் தான் அப்படியே அது என்ன நாற்பது தான் போகும், அதுக்கு மேலே போகாது. பிரிட்ஜில் போயிட்டுருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது, கத்திப்பாறான்னு நினைக்கிறேன். போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க, இண்டிகேட்டர்லாம் போட்டு கூப்பிட்றாங்க இந்த மாதிரிலாம். ஸோ எனக்கு வந்து கோவமாகவும் வருது, ஆனால் பயமாகவும் இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் மூஞ்சி அப்படியே வெறப்பாக வச்சுக்கிட்டு பேஸ்மெண்ட்லாம் கிடக்கிட்டன்னு ஆடும் இருந்தாலும் அப்படியே நான் வந்து எனக்கு பயம் இல்லை, ஏ என்ன அந்த மாதிரி டைப் வெளியில காட்டிக்குவேன் அந்த மாதிரி. ஸோ யாருமே என் பக்கத்தில் வரமாட்டாங்களோ, பாய்ஸ் யாராவது தப்பாக நினச்சா கூட எப்படி பார்த்துட்டு போயிடுவேன் நான்.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.